நமச்சிவாய் நமச்சிவாய் அப்படின்னு அப்படியே விரும்பி கணிச்சிட்டே வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும். அது வேண்டாம் வெறுப்பாக பண்ணிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? மெல்ல நடக்கும். இப்போ மருந்தை, இந்த மருந்து என்னை காப்பாற்றிரும், இந்த மருந்து என்னை காப்பாற்றிரும் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டுன்னு சீக்கிரம் குணமாயிடும். இந்த டாக்டர் வேறு இதை வேறு எழுதி கொடுத்துக்கிறாரு, இதெல்லாம் காப்பாற்றுமா? என்னத்தை பண்ணு, ஆஸ்பத்திரி போனால் இப்படித்தானுங்க போட்டு குத்து கணக்காக அள்ளி கொடுத்துட்றாங்க, இதை எதை சாப்பிட்றது இப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்பா. இதை காப்பாற்றுமா தெரியலிங்க, என்னத்தை பண்ணுறது, நாம் வலிக்குன்னு போயிருக்கிற கொடுத்துருக்கிற சாப்பிட்டு தொலைப்போம் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டிங்கன்னா மெல்ல குணமாகும். ரெண்டுக்கு வேறுபாடு நீங்கள் பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஒரு நோய்க்கான மருந்தை இது காப்பாற்றும் என்று கருதி சாப்பிடுங்க, சீக்கிரம் குணமாகும். நீங்கள் அது காப்பாற்றுமா அப்படின்னு நினச்சி சாப்பிட்டு பாருங்கள், தாமதமாகும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை மருந்து அதிகாரத்தை சொன்னார், நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அதில் சொல்லியிருக்கிறாரு, நோய் தீர்க்கக்கூடிய காரணிகள் 4. முதல்ல நோயாளி, அவன் முதல்ல என்ன பண்ணணும்? நாம் இந்த நோயிலிருந்து தப்பிச்சிருவோம் நம்பணும் முதல்ல. அதுக்கப்புறம் மருந்து ரெண்டாவது, மூணாவது அதை ஊட்டுகிற செவிலித்தாய், நாலாவது மருத்துவன், இந்த நோய்க்கு இதுதான் மருந்து. இப்படி இதெல்லாம் சேர்ந்தா தான் நீ குணமாய் வெளியே வர முடியும். நீ நம்பிக்கையோடு இருப்ப. செவிலித்தாயாக இருக்கிற நர்ஸு இப்படித்தானுங்க, போன வாரம் ஒருத்தர் வந்தார், அவர் சாப்பிட்டாருங்க, புஷ்குன்னு போயிட்டாருங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. ஐயோ இந்த டாக்டர் நம்மளையும் முடிச்சிடுவார் போல தானே இருக்குது, ஏன் நர்ஸை கூட மாத்திர அதே நர்ஸு வந்து சொல்லுது அப்படின்னா பக்கு பக்குன்னு சாப்பிடுவோம். அப்போ உயிர் காப்பாற்றப்படுவா என்ன? அதே நர்ஸு கொடுக்கும்போது, ஐயா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை விட மோசமாக போன வாரம் ஒருத்தர் இங்கே இருந்தார், மருந்து டாக்டர் கொடுத்து நல்லா போய் வீட்டுக்கு போயிட்டாருங்க, நீங்கள் சாப்பிடுங்க நல்லாயிரும் அப்படின்னு அந்த செவிலித்தாய் சொன்னான்னா தைரியம் வந்துடும். கொஞ்சம் உசுரை பிடிச்சிட்டு சாப்பிட்டலாம் போல் இருக்குதே. இதாங்க நீங்கள் நினைக்கிறீங்க, அதில் என்னங்க இருக்குது? அதில் தான் இருக்குது மருந்து. இது திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, வேற யாராவது சொல்கிறாங்கன்னா ஒதுக்கி வச்சிடலாம். மருந்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கிறது, மருந்தை உட்கொள்பவனுடைய நம்பிக்கை ஒன்று இருக்கிறது, அதை ஊட்டுகிற செவிலித்தாய்க்கு ஒரு பங்கு இருக்குது, அப்புறம் தான் மருத்துவனுக்கான பங்கு. அப்போ ஒரு மருந்து 100% வேலை செய்யுமா? செய்யாது. ஏன்? மருந்து 25% தான் வேலை செய்யும், மீதி 75% 3 பேர்த்துட்டு இருக்குது, டாக்டர்கிட்ட இருக்குது, செவிலித்தாயிட்டு இருக்குது, நம்மகிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் காப்பாற்றப்படுமா மாட்டோமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.